அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை ரசித்தும் ருசித்தும் இருக்கக்கூடிய பயணத்தில் இன்றைக்கு இரண்டாம் தந்திரம் 2 பாடல் 339, பதிவலியில் வீரட்டம். இந்த பதிவலியில் வீரட்டம் என்று சொன்னால் இறைவன் மரக்கருணையில் ஆட்கொண்ட, மரக்கருணை என்று சொன்னால் அசுரர்கள் போன்ற தீய குணம் கொண்டவர்களை தன்னுடைய மரக்கருணையால் அந்த அழித்தலுக்கு பெயர் மரக்கருணை என்று பெயர். கருணை தான், அதுவும் ஒரு வகையில் கருணை தான். எப்படி என்று சொன்னால் அவர்களுடைய அந்த கர்ம வினையை அழிக்கின்றான் அல்லவா, அப்படி அழிக்கின்ற போது அதற்கு கருணை, ஆனால் மரக்கருணை என்று அழைக்கப்படுகிறது. கருத்துரை அந்தகன் தன்போல் அசுரன் வரத்தின் உலகத்து உயிர்களையெல்லாம் வருத்தஞ்செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்துயர் சூலங்கை கொண்டு கொன்றானே. இதுல கருத்துரை அந்தகன் தன்போல் அசுரன், அந்த இரு கண்களும் தெரியாத அந்தகன் என்கின்ற அசுரன், இரு கண்களும் அவனுக்கு தெரியாது. அசுரன் எப்படிப்பட்ட மேனி உடையவன்? கருத்த நிறமுடைய மேனியன், கருப்பா கண்ணங்கரேர்னு இருப்பான். இரண்டு கண்களும் அவனுக்கு தெரியாது அந்தகன். அப்படிப்பட்ட அசுரன் என்ன செய்யறான்? கடுமையான தவம் புரிகிறான். இறைவனை நினைத்து கடுமையான தவம் புரிந்து என்ன செய்யறான்? சாகாவரம் வாங்குகின்றான். இறைவனிடமிருந்து சாகாவரம், அவனை அழிக்க முடியாது, யாராலும் அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட சாகாவரம் பெற்று ஈரேழு உலகையும் 14 உலகத்தையும் வெற்றி பெறுகின்றான். ஈரேழு உலகத்தையும் வெற்றி பெற்று அது என்ன பண்றான்? அதில் வாழக்கூடிய அந்த 14 உலகத்திலையும் வாழக்கூடிய அத்துணை உயிர்களையும், அது தேவர்களாக இருக்கட்டும், விலங்கு யாராக வேண்டும், அத்தனை பேரையும் அவன் மிக கடுமையாக அவன் கொடுமைப்படுத்தினான், துன்பப்படுத்தினான். அப்போ என்ன பண்றாங்க? இவனுடைய கொடுமையை தாங்க முடியல தேவர்களால். இவன் செய்கின்ற அந்த கொடுக்கின்ற துன்பம் இருக்கின்றது, அது அவரால் தாங்க முடியல, தாங்க முடியாத சொல்லனா துயரம். அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? நேராக தேவர்கள் அனைவரும் இறைவனிடம் சென்று இறைவரே, ஈசனே, எம்பெருமானே, எங்களை காப்பாற்றுங்கள். அந்தகன் என்ற அசுரன் எங்களை எல்லாம் படாத பாடுபடுத்துகின்றான். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சகாவரம் பெற்று வேற வந்திருக்கின்றான். எனவே என்ன செய்வதென்று தெரியவில்லை, காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார்கள். அந்த தேவர்களுடைய வேண்டுதலுக்கு மனம் இறங்கி ஒரு இறைவன் என்ன பண்றார்? மனம் இறங்கி ஒரு அவதாரம் எடுக்கிறார். பைரவர் அவதாரத்தை எடுக்கின்றார். இந்த அவதாரத்தை எடுத்து குருத்து போன்ற 3 இலைகளில் நடு இலை மட்டும் மிகவும் நீண்டு இருக்கும் கூர்மையான சூலாயுதம். ஒரு குருத்து போன்ற இலை, அதில் என்ன ஆகும்னா ரெண்டு பக்கம் இப்படி இருக்கும், நடுவில் இருக்கிறது மட்டும் கூர்ப்பா ரொம்ப கூர்மையாக இருக்கும். அப்படிப்பட்ட சூலாயுதம் என்று பெயர் அதுக்கு பேர். நடு இலை மட்டும் 3 இலைகளில், குருத்து என்ற 3 இலைகளில் நடு இலை மட்டும் மிகவும் நீண்டு இருக்கும். கூர்மையான சூலாயுதத்தால் அந்தகாசுரனின் அவனை கொன்று இந்த மாதிரி இந்த சூலாயுதத்தை கையில் எடுத்து இறைவன் என்ன செய்கிறாரு? அந்த அசுரனை கொன்று தேவர்களை காப்பாற்றினார் என்பது இந்த பாடல். ஆனால் உண்மையிலே இங்கே நேரடியாக பார்க்கின்ற போது அந்த அந்தக அசுரனை இறைவன் வதம் செய்கின்றாரா? அது உண்மையா என்று சொன்னால் உட்கருத்து என்பது வேறு, பதிவலியல் வீரட்டம். அப்ப அந்த 8 இடங்களை அவர்கள் வெற்றி கொண்டார் என்று சொல்கிறது. அது என்னது? அப்போ இந்த அறியாமையால் மாயையில் இருளில் மூழ்கி கொண்ட மனம், அந்த இருளில் கண் தெரியாமல் அந்த துன்பத்தில் அந்த அறியாமை மாயையில் மாட்டிக்கொண்ட மனம்தான் அந்தக அரசன், அந்தக அசுரன். ஏன்னா அந்த இருளில் இருக்கான். அந்த அறியாமை என்ற மாயையில் மாட்டிக்கொண்டிருக்கும் மனம் இருளில் இருக்கின்ற அந்த அந்தக அசுரன். அடுத்தது இந்த அசுரன் என்ன பண்றான்னா, அந்த அந்தக அசுரன் என்ன பண்றான்னா, உயிர் வந்து இறைவனிடம் சென்று அடைய வேண்டும். இதுதான் நோக்கம். பிறவினுடைய நோக்கம் உயிரானது இறைவனை சென்று சேர வேண்டும். அதுதான் பதி பசு பாசம் என்று சொல்வார்கள் அல்லவா சைவ சித்தாந்தத்தில். பதி இறைவன், பசு ஆன்மா. அப்ப அந்த ஆன்மா உயிர் என்பது இறைவனை சென்று அடைய வேண்டும். ஆனால் அதை இறைவனிடம் அடைய விடாமல் செய்வதுதான் இந்த மனமாகிய அசுரன் தடுக்கிறான். அப்ப தேவர்கள் யாருங்க? உயிர். அந்த உயிர் என்ன பண்ணுது? இறைவன் ஒளியை கொடுத்து எப்படி காப்பாற்றினான்னு சொன்னா, அந்த சூலாயுதம் என்று சொல்கின்றார் அல்லவா, அதுல அந்த குருந்தம் என்பது மனித உடம்புல இருக்கக்கூடிய முதுகெலும்பு இருக்கின்றதே, அது முடியும் பகுதி. அது போய் எங்க நேர எங்க முடியும், கழுத்தை தாண்டி முன்மூளைக்கும் பின்மூளைக்கும் இடையில் கூர்மையாக அப்படி உயர்ந்து நிற்கின்றது. இது இந்த இது இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்று ஒளி இருக்கும். அதுல ஒன்று சோம ஒளி, சூரிய ஒளி, ஆன்ம ஒளி. இந்த மூன்று தான், இவைதான் குருத்துயர் சூலமாகும். இந்த சூலத்தை கொண்டுதான் இறைவன் என்ன பண்றான், அந்த அசுரனாகிய மனத்தை, இந்த மாயையில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மனதை அழித்து உயிரை காப்பாற்றுகின்றார். இதுதான் இதனுடைய உட்பொருள். திருச்சிற்றம்பலம்.